நடப்பாண்டு ipl mega ஏலத்திற்கு முன்பதாக ரோஹித் சர்மாவை மும்பை அணி கலட்டி விடுமா, பின்னர் ஏலத்தில் விடப்படும் அவர் எந்த அணியால் வாங்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் இது குறித்து பேசிய பாகிஸ்தான் அணியின் முன்னாள் ஜாம்பவான் வாசிம் அக்ரம், rohitsharma Kolkata அணிக்கு செல்வார் என்று கூறினார். அதாவது rohitsharma அடுத்த ஆண்டு மும்பை அணியில் இருக்க மாட்டார் என்று எனக்கு தோன்றுகிறது. அவரை நான் கொல்கத்தா அணியில் பார்க்க ஆசைப்படுகிறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மென்டாராக கௌதம் கம்பீர், ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டன். rohitsharma எந்த மைதானமாக இருந்தாலும் நன்றாக விளையாடுவார் என்று கூறினார். வாசிம் அக்ரம் எதை வைத்து இப்படி கூறினாரோ தெரியவில்லை. ஆனால் அதற்கேற்றவாறு பல சம்பவங்கள் நடந்தது. அதாவது கடந்த போட்டியில் ஈடன் கார்டனில் மும்பை அணி கொல்கத்தா அணியிடம் மோதிய போது அப்போது மழையால் போட்டி தடைப்பட்ட நிலையில் கொல்கத்தா அணியின் டிரெஸிங் ரூமிற்கு சென்று rohitsharma நீண்ட நேரம் பேசிக் கொண்டே இருந்தார். பின்னர் கௌதம் கம்பீரிடமும் பேசினார். குறிப்பாக கொல்கத்தா அணியின் துணை பயிற்சியாளர் அபிஷேக் நாயரிடம் எல்லாமே ஒவ்வொன்றாக மாறுகிறது, அதை கோவில் போல கட்டினேன், எது எப்படியோ இதுதான் எனது கடைசி முறை என பேசினார். இது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. எனவே இப்படி கொல்கத்தா அணியுடன் இணக்கமாக இருக்கும் rohitsharma வருகிற மெகா ஏலத்தில் கொல்கத்தா அணியால் வாங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ipl2024 ஏலத்தில் எல்லா அணிகளுடனும் போட்டி போட்டுக் கொண்டு 24.75 கோடிக்கு மிச்சல் ஸ்டார்க்கை வாங்கினார். ஆனால் அடுத்த ஆண்டு IPLக்கு மிச்சல் ஸ்டார்க் KKR அணியில் இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் ஆஸ்திரேலியாவுக்காக 100 டெஸ்ட் போட்டியில் விளையாடுவதையே குறிக்கோளாக வைத்திருக்கும் அவருக்கு அடுத்த ஆண்டில் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டி மற்றும் ஆசஸ் வருகிறது. எனவே இதற்காக அவர் IPL விளையாட வாய்ப்புகள் இல்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மிச்சல் ஸ்டார்க்கை பிடிவாதமாக 24.75 கோடிக்கு எடுத்தவர்கள் ரோஹித் சர்மாவை வாங்கவும் கூட கோடிகளை கொட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மினி ஏலம், இது மெகா ஏலம் என்றாலும் மெகா ஏலத்திற்கேற்றவாறு கொல்கத்தா அணி செயல்படலாம். எனது ipl cricket கரியரில் என்னை தூங்க விடாமல் செய்த எனக்கு கெட்ட கனவாக அமைந்தவர் rohitsharma என்று கௌதம் கம்பீர் பலமுறை கூறியிருக்கிறார். எனவே ரோஹித் சர்மாவின் அருமையானது காம்பீருக்கு புரியும். எனினும் அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால் ஹைதராபாத் அணியும் கூட ரோஹித் சர்மாவை வாங்க வாய்ப்புகள் இருக்கலாம். ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டி மற்றும் ஆசஸை கருத்தில் கொண்டு ஆஸ்திரேலியா கேப்டனாக இருக்கும் கமின்ஸும் கூட அடுத்த ஆண்டு IPL விளையாடுவது சந்தேகம்தான். எனவே ஹைதராபாத் அணி ஒரு புதிய கேப்டனை எதிர்பார்த்து இருக்கும். இதன்படி ஏலத்தில் கமின்ஸுக்காக 20 கோடியை தாண்டி சென்றவர்கள் ரோஹித் சர்மாவுக்கும் கூட ரிஸ்க் எடுக்க வாய்ப்புகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ரோஹித் சர்மாவின் தாய்மொழி தெலுங்கு ஆகும். எனவேதான் rohitsharma Hyderabad சென்றால் மட்டுமே அவருக்கு ஸ்பெஷல் வரவேற்பு இருக்கும். எனவே ஹைதராபாத் அணியும் கூட ரோஹித் சர்மாவை குறிவைக்க வாய்ப்புகள் இருக்கலாம்.